அதிமுக பாஜக கூட்டணி தாமரை இலையில தண்ணி ஒட்டாத மாதிரி தான் ஒரு சூழல் இருக்குன்னு எல்லாருமே வந்து பேசிக்கிட்டுறாங்க. அதை பற்றி
இது வந்து திமுக வந்து ஒரு கனவு காண்றாங்க. எங்களுடைய கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணி. எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும்பான்மையோட வெற்றி பெற்று திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் தினந்தோறும் திமுகவினுடைய மற்ற அந்த கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு பொய்யான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
சிஎம்ஏ மீண்டும் திமுக ஆட்சி தான், எந்த சா வந்தாலும்.
நீங்கள் எழுதி வச்சுக்கோங்கன்னா, திமுக அடுத்த காணாமல் போகுமே ஒழிய திமுகவினுடைய வரலாறுல நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்த தோல்வி அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடும்.